Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல சூப்பரான ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதாவது இரண்டு வகையான laddu recipe பார்க்க போகிறோம். ஒன்று வந்து rava laddu, இன்னொன்று karuppu kondaikadalai laddu. ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுங்கிறத நான் ஃபஸ்ட்லேருந்தே உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சக்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதை நான் விதைகளை மட்டும் நான் சேர்க்குறேன். நீங்கள் முழுமையான ஏலக்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் நல்லா மெல்ட் ஆனோனி முந்திரி திராட்சை ரெண்டும் சேர்த்து ஒரு கையளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். அதை நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. முந்திரி நல்லா செவந்து வரும். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பிட்டு வரும். அதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு மிச்சம் நெய் இருக்கும் இல்லையா, அதிலே வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து அளந்துட்டு சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, ரவையிலே சின்ன சைஸ் பெரிய சைஸ்ன்னு இருக்குது. அது என்ன ரவையாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து சூடு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்துட்டே இருங்க. கொஞ்ச நேரம் கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா நெய்யிலே வறுத்துட்டே இருங்க. எக்ஸ்ட்ரா அதுக்கப்புறமா நான் வந்து நெய் எதுவும் சேர்க்கலை, உள்ளது மட்டும்தான். அதை சேர்த்து பொறுமையாக இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரம் நல்லா வந்து அந்த தேங்காயும் அந்த ரவையும் சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா வறுத்துட்டு ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். உதிரி உதிரியாகவும் இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிளாஸ் பசும் பால் எடுத்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். பாக்கெட் பாலாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் வந்து அப்படியே ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி ஊற்றி கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கோம்னா ரவா வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்துட்டு பூ மாதிரி மலர்ந்துரும். அப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ண சுகரையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். அது விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் விட்டுருங்க. நான் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ரவை வந்து லேசாக இலக்கமாக வரும். அதாவது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அது வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ கையில் தொட்டு பாருங்கள். இப்போ நம்ம லேசான சூடு இருக்கும், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும். அப்போ நம்ம ஒரு ஒரு உருண்டைகளாக எடுத்தெடுத்து நம்மளோட அழகாக சூப்பரான rava laddu செஞ்சிடலாம். இப்போ இந்த ரவா உருண்டை வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிக்கும்போது கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கல் மாதிரி ஆகிடாது. நான் எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே நீங்கள் சூப்பரான ஸ்வீட் பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த rava laddu பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. நம்ம தேங்காய்லாம் சேர்த்து பால்லாம் சேர்த்து பண்ணதுனால அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அடுத்து நம்ம kondaikadalai laddu பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு karuppu kondaikadalai எடுத்துகிட்டு அதை கடாயில் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா சேர்த்து வறுத்துக்கலாம்.
எண்ணெய் நெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் கடாயில் தான் நம்ம கொண்டக்கடலையே நல்லா அந்த கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இருக்கிறத விட கருப்பு கலராக அந்த தோல் வந்து மாறும். அப்போ தான் கடலை வந்து நல்லா வேகும். இந்த மாதிரி உப்பு கடலையெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி நமக்கு வந்து மேலே தோல் வந்து நல்லா ஃப்ரை ஆனோடனே வெடிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி மேலே வந்து கலர் மாறி இருக்கும், உள்ளே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த கடலை வறுத்ததுக்கு அப்புறமா வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இதை எடுத்து நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா உள்ள மாவு மாதிரி இருக்குது. இப்போ வேறு பிளேட்டில் மாற்றினதுக்கு அப்புறமா ஒரு கப்பு கொண்ட கடலைங்கிற போது அரை கப் அளவுக்கு வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி எடுத்து அதையும் அதே மாதிரி கடாயில் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுக்கும்போது அரிசி என்ன பண்ணணும்னா பொரி அரிசி மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சிரும். நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும், சின்ன வயசுலலாம் பொரி அரிசி வீட்டிலலாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதில் உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க, உப்புமா செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பொரி அரிசி மாதிரி நல்லா பொரிஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அப்போவும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதே மாதிரி அதை பிளேட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுக்கலாம். ரொம்ப வந்து அரிசி வந்து கருகிடாமல் பார்த்துக்கோங்க. கருகிடுச்சுன்னா அந்த லட்டு வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால் பொறுமையாக அடுப்பை கம்மி பண்ணி வச்சு தான் அந்த மாதிரி நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ அதையும் பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ண முடியும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கிறேன். ஏன்னா அது எல்லாத்தையும் ஒரே தடவையாக போட முடியல. ஒரு மீடியமாக இருக்கிற ஜாரில் தான் நான் அரைக்கிறேன். அந்த மாதிரி ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு அரைச்சி நம்ம அதை ஒரு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா நைஸாகவே நான் அரைச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. வேறு பிளேட்டில் மாற்றிட்டு அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடு வரட்டும். இப்போ 3/4 கப் அளவுக்கு வெல்லம் அளந்து வச்சுருக்கேன். 2 நல்லா கனிஞ்சமாக ஒரு நல்லா கனிஞ்ச பழம் எடுத்திருக்கேன். அந்த பழத்தை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. எடுத்து வச்சுருந்த 3/4 கப் அளவுக்கு வெல்லத்தை போட்டு கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வேறு பிளேட்டில் வேறு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் கல் மண்ணும் எதுவும் இருக்கக்கூடாது வெல்லத்தில், சுத்தமாக நம்ம லட்டுவாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி வேறு இதில் கொதிச்சக்கப்புறமா வேறு இதில் மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்சுருந்த நம்மளோட வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் சென்று பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலையும் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். கலந்து கலந்து விடும்போது கொஞ்சம் நேரம் அது கொதிக்கிற தன்மை குறைஞ்சிட்டு மறுபடியும் அந்த கொதிக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மாவு வந்து சேர்க்கணும். அதாவது அரிசி பொரிச்சும் கொண்டக்கடலை நல்லா வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை இப்போ பாருங்க கொஞ்சம் கொதிக்காமல் இருக்குது. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுறேன். இப்போ இதுக்குமே ஒரு பிஞ்சளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மாவு போட்டு கலந்துட போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட போகிறோம். அதனால கொதிக்காமல் மாவு போட்டுற வேண்டாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மாவு போடும்போது அந்த ஹீட்லேயே வந்து மாவு நல்லா வெந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதை கலந்தோனி நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். இப்போ தான் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு மாவு போட்டு கலந்துட வேண்டியதான்.
நம்ம இந்த அளவுகள்லாம் கரெக்டான அளவுகள்லாம் நீங்கள் தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கும் போது லட்டு வந்து ரொம்ப சூப்பராக செய்யலாம். ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான லட்டுவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் மாவை கொட்டிட்டு கலந்துட போகிறேன். இப்போ வந்து மாவை போட்ட உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கட கட கடன்னு கை விட்டுறாமல் கலந்துடணும். கை விட்டுறாமனா அதை ஒன்றும் கட்டி பிடிக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் ஈக்குவலாக அந்த மாவு வந்து மிக்ஸ் ஆனால் தான் நமக்கு வந்து லட்டு பிடிக்க முடியும். அதுக்காக போட்ட உடனே நல்லா கடகடன்னு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து நல்லா ஒரு தடவை நல்லா சுற்றி சுற்றி கலந்து விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வேறு பிளேட்டில் அப்படியே மாற்றிட்டு ஆற வச்சுக்கணும். நம்ம அப்படியே வச்சுருந்தோன்னா ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டோம் அப்படின்னா சீக்கிரமே நமக்கு ஆறிடும். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துட்டேன் பாருங்கள், எவ்வளோ கரெக்டான அளவாக இருக்குது. நம்ம அந்த வெள்ளை கரைசல் தண்ணிக்கும் இந்த மாவுக்கும் கரெக்டான அளவாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்புலேருந்து இறக்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லா சைடு ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம கீழே இறக்கி வச்சு கூட நம்ம பொறுமையாக நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டான பக்குவத்தில் செஞ்சால் தான் லட்டு பிடிக்கும்போது எவ்வளோ நேரத்துக்கு அப்புறமா நம்ம சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம தேங்காய்லாம் சேர்க்குறோம், பனானாலாம் சேர்க்குறோம். அதனால இப்போ சப்போஸ் இப்போ இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு 2 நாள் நல்லா வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இப்போ நீங்கள் சப்போஸ் தேங்காய்லாம் சேர்க்காம செய்கிறீங்க அப்படின்னா கூட கூட ஒரு நாளைக்கு வரும். தேங்காய் சேர்க்கும்போது வாழைப்பழம்லாம் சேர்க்கும்போது வந்து ஒரு நாளைக்கு தான் வந்து ஒரு நாள் கிடையாது, 2 நாள் வச்சுக்க முடியுது. நான் 2 நாள் வச்சு நான் சாப்பிட்டேன், நல்லாயிருக்கு. அந்த மாதிரி அளவாக செஞ்சுக்கோங்க. இப்போ அது வந்து கொஞ்சமாக மேலே வந்து முந்திரி போட்டுக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டு லட்டு பிடிச்சிட்டு அடுக்கி வச்சிட வேண்டியதான். ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டான kondaikadalai laddu. நீங்கள் வந்து நான் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு லட்டு சாப்பிட்டுட்டு வேண்டானே சொல்ல முடியாது. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஆட்டோமேட்டிக்காக கேட்டு வாங்கி குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது எல்லாத்தையுமே செஞ்சு நம்ம வந்து இப்போது அடுக்கி வச்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த 2 ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அவங்களே செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு உங்கள் வீட்டில் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபி கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குறீங்க. நீங்கள் பார்க்குறதுல சந்தோஷம்தான். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்தடுத்து ஒரு நல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ நல்லா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு லைக்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கமெண்ட்டில் சொல்லும்போது சூப்பராக இருக்கும்.